யார்ப்பா அது? என்ன மேட்ரு இது?
அதாவது ஒரு டிரைவர்,
ஆ சரி.
ஸ்கூல் டிரைவர், பஸ் டிரைவர்.
ஆ
ஆமாம், பஸ்ஸில் போகிற பொண்ணையே லவ் பண்ணியிருக்கான், ஸ்கூல் படிக்கிற பொண்ணு.
ஆமாப்பா, ஸ்கூல் படிக்கிற பொண்ணா தமா பொண்ணா இருக்குமேப்பா.
ஆமா, ஆனா பயங்கரமா லவ் பண்ணிட்டு திடீர்னு ஒரு நாள் பார்த்தா அவனுக்கு காலை காணோம்.
ஆ ஆ ஐயோ, எப்படிப்பா போச்சு?
அவன் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், ஐயா நான் இந்த பொண்ணை காதலிச்சேன், நான் தாழ்த்தப்பட்ட சமூகம், அதனால இந்த மாதிரி வந்து ஆணவ கொலை பண்றதுக்காக என்னை வந்து அந்த பெண்ணோட பெற்றோர் தான் வெட்டிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்.
ஆ ஆ ஆ ஆ அது எப்படிப்பா அவனுக்கே தெரியாம வெட்டுவாங்க? அந்த குளத்தை காணுன்ற மாதிரி இவர் போய் காலை காணுன்னு நிக்கிறாரு.
அதான்பா, திடீர்னு அங்க உட்கார்ந்துட்டு இருக்கும் போது பின்மண்டையில தாக்கி அதுக்கப்புறம் கையை காலை வெட்டிட்டாங்க அப்படின்னு உடனே முக்கிய கட்சிகள்லாம் இருக்குல்ல,
ஆ ஐயோ, ஏதாவது மேட்ரு கிடைக்குன்னு காத்துனே இருப்பாங்களே, அவங்கள சொல்றியா?
ஏதாவது ஆமா ஏதாவது பிரச்சனை, ஆஹா ஒரு தலித் இளைஞனை வந்து இந்த மாதிரி வந்து தாக்கி கையை இதெல்லாம் வெட்டியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க போராட்டத்திலையும் குதிச்சுட்டாங்க.
ஆ சரி.
ஆனா தோண்டி துருவி நோண்டி நுங்கெடுத்து பார்க்கும் போது இந்த ஆள் குடிச்சிட்டு ட்ரெயின்ல அடிபட்டு தான் கால் போயிருக்கு.
ஆ ஆ இவரா இந்த இவங்க டிரைவரு?
ஆமா, டிரைவர் கால் போயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவன் என்ன பண்ணான்னா, கால் போன பிறகு அந்த பொண்ணை கால் பண்ணியிருக்கான்.
ஆ காதல் அவ்வளோ இதா இது.
இது இது காதலா? இது சின்ன பொண்ணு, படிக்கிற பொண்ணு, நீ ஒரு டிரைவர், கால் போன பிறகு மறுபடியும் மறுபடியும் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கு.
அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லையாப்பா? ஆ சரி சரி, அப்ப தப்பு.
உடனே இவன் என்ன பண்ணிருக்கான், அந்த பொண்ணு வீட்டு வாசல்லையே மண்ணெண்ணைய ஊத்தின்னு கொளுத்திக்கிட்டு அந்த பொண்ணையும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கான்.
ஆ ஆஹா.
தலித்துகளுக்கு எதிரான வன்முறையை எப்படி தடுக்கணுமோ இந்த மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபடுற தலித்துகளை சாதிய அரசியல் பண்ணி மக்களை திசை திருப்ப வேண்டாம்னு நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் ஊருக்குள்ள பேசிக்கிறாங்கடா.
ஆ நீ சொல்றியாப்பா?